முதல் உணவு ஆயுதம், இப்போ உணவு குற்றம். எங்களுக்கு உணவு நினைவு. இன்றைக்க கஞ்சி காய்ச்சுவதை ஒரு குற்றமாக காட்டும் நிலைமைதான் இன்றைக்கு இருக்கு.
முள்ளிவாய்க்காலுக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட யாழ்ப்பாணத்திலே ஆரிகுளம் சந்தியிலே கூடியிருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகம். இந்த மக்களை நம்பித்தான் இந்த வேலையை செய்ய போகிறோம்.
தமிழ் மக்கள் ஒரு திரளாக இருந்தால் அவர்கள் இன்னும் பெரிய அளவில் எதிர்ப்பை காட்ட முடியும், பெரிய அளவில் திரள்வார்கள். தமிழ் மக்களை குலைக்கும் சக்திகள் பலமாக காணப்படுகின்றன.
தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து விட்டார்களா?
கட்சிகள் இந்த இடத்தில் இணைவது என்பது சவால் மிகுந்தது. ஆனால் சிவில் சமூகங்கள் சில முன்மாதிரிகளை காட்டும் பொழுது அது சாத்தியமாகும்.
மக்கள் முழுமையாக ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அல்லது குறிப்பிட்ட தொகுதிகளிலே தேர்தலை நிராகரிப்பது ரெண்டும் ஒரே மாதிரியான விளைவு.
நீங்கள் வாக்களிக்காமல் விட்டால் அது ஒரு ஜனநாயக பங்களிப்பை ஏற்றுக்கொள்ளாமை என்று வியாக்கியானம் செய்யப்படும். ஒன்று. இரண்டாவது, அதை விட முக்கியமானது, நீங்கள் வாக்களிக்காட்டி வாக்களித்தவர்களுக்குள் ஐம்பது வீதம் பார்க்கப்படும்.
சரி, நாங்கள் தேசமாக திரள்வதை ஒரு பொது வேட்பாளர் மூலமாக வெளிப்படுத்துகிறோம். அதன் மூலமாக மட்டும் எதை சாதிக்க போகிறோம்?
சிதறி கிடக்கும் இந்த மக்களை சாதனைக்குரியவர்களாக ஒன்று திரட்டுவதை விட வேறு சாதனை வேண்டுமா?
குழுக்கள் ரீதியாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இன்னுமே தாமதப்பட்டு போனால்
இனி இருக்கக்கூடிய காலம் மிகவும் குறைவு. ஆனால் இதுக்குள் இந்த ரெண்டு சக்திகளும் ஒன்றிணையமாக இருந்தால், ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்க முடியுமாக இருந்தால்,
Chakkaraviyukam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees Food Products Limited, Lakshmi Jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் ஸ்மைல் ஸ்மைல்.
தங்கம் வாங்க ஈஸ்ட் ஹாம் லக்ஷ்மி ஜுவல்லர்ஸ்.
தொடர்ந்து பேசலாம். இது Chakkaraviyukam வார்த்தை எனும் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம். அரசியல் ஆய்வாளர் திரு நிலாந்தன் அவர்கள், நீங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள், பிற்போக்காக இந்த விஷயங்களை சிந்திக்காதீர்கள், எதற்கெடுத்தாலும் ஆ அந்த விஷயங்களை தவறாக சித்தரிக்கார்கள் என்ற விடயம் சொன்னீர்கள்.
பிற்போக்கல்ல நெகட்டிவாக
ஒரு வார இடைவெளிக்குள்ளே வைத்துக் கொள்ளும். இந்த வாரத்துக்கும் கடந்த வாரத்துக்கும் இடையிலான இடைவெளி முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுகிறது. முகக்கவசம், கையுறை, தலைக்கு தலைக்குரிய தொப்பி போட்டுக்கொண்டு தான் அந்த கஞ்சியை வழங்க முடியும். சுகாதார பரிசோதகர்களை காவல்துறை அழைத்து கொடுக்கிறது. மக்கள் அந்தளவு தூரம் எதிர்ப்பை காட்டியதாக தெரியவில்லை. அதற்கு அடுத்த வாரத்திலே வெசாக் நடக்கிறது. தன்சல் என்கிற பெயரிலே தான சாலைகள் இயங்குகிறது. எந்தவித முகக்கவசமும் கிடையாது. என் முள்ளிவாய்க்காலுக்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட யாழ்ப்பாணத்திலே ஆரிகுளம் சந்தியிலே கூடியிருக்கக்கூடிய மக்கள் தொகை அதிகம். இந்த மக்களை நம்பித்தான் இந்த வேலையை செய்ய போகிறீர்களா?
முள்ளிவாய்க்கால்லாம் கொஞ்சம் கூட வந்து நிற்கிறேன், அரையூலம் இந்த முறை குறைவு. என்னென்றால் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் கஞ்சி ஒரு குற்றமாக காட்டுற நிலைமை தான் நாட்டில் இருக்குது. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் உணவு ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்ட யுத்த களத்தில் தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள். அதனால் உணவை ஒரு நினைவு பொருளாக மாற்ற வேண்டும் என்று தமிழ் சிவில் சமூக அமையம் என்கிற குடிமக்கள் சமூகம் அறிவித்தது. அதுதான் கஞ்சி. பதினைந்து ஆண்டுகளின் பின் அந்த கஞ்சியை ஒரு குற்றம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப திரும்பவும் உணவு முதல் உணவு ஆயுதம், இப்போ உணவு குற்றம். எங்களுக்கு உணவு நினைவு. இன்றைக்க கஞ்சி காய்ச்சுவதை ஒரு குற்றமாக காட்டும் நிலைமைதான் இன்றைக்கும் இருக்குது. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் கஞ்சி காய்ச்சி அடுப்பை நூத்து காலால் மிதிக்கிறார்கள். அப்போ இன்றைக்கு இந்த பதினைந்து ஆண்டுகளில் நல்லிணக்கத்தை பெற்றோம், அதை பெற்றோம், இதை பெற்றோம் என்று கூறுகிறவர்கள் கவனிக்க வேண்டிய இடம் எதென்றால், பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் கஞ்சியை ஒரு குற்றமாக காட்டும் நிலைமை தான் இருக்கின்றது. அது அது என்னத்தை காட்டுதுன்னா நாங்கள் பலவீனப்பட்டிருப்பதை காட்டுது. உண்டு. நீங்கள் சொன்ன மாதிரி முள்ளிவாய்க்காலில் நீங்கள் சொல்கிறீங்களா, நீ அதாவது மக்களுக்காக போராடியிலேண்டு கஞ்சியை தடை செய்வதற்கும் போராடியில் அங்கேயும் திரண்டது காணான்னு சொல் திரண்டது போன முறையை விட கூட என்ற ஒரு கருத்து இருக்குது. இன்னும் திரட்ட முடியும். இதுகள் என்னத்தை காட்டுதுன்னா தமிழ் மக்கள் குலைந்து போயிருப்பதனால் தான் இது நடக்குது. தமிழ் மக்கள் ஒரு திரளாக இருந்தால் அவர்கள் இன்னும் பெரிய அளவில் எதிர்ப்பை காட்ட முடியும், பெரிய அளவில் திரள்வார்கள். தமிழ் மக்களை குலைக்கும் சக்திகள் பலமாக காணப்படுகின்றன. தமிழ் மக்களை திரட்ட வேண்டும். அந்த திரட்டோணும் என்றதற்காகத்தான் இது. இப்போ பாருங்கோ, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு தேர்தல் நடந்தது. அது ஒரு கட்சிக்குள் நடந்த தேர்தல். அது தமிழ் அரசியல் எவ்வளவு சீரழிவாக இருக்கிறது என்பதை இன்று வரை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டின் முடிவில் ஒரு தேர்தல் வரப்போகிறது. அது ஜனாதிபதி தேர்தல். அதுவும் தமிழ் மக்கள் பல கூறாக இருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்டும் ஒரு தேர்தலாக வரக்கூடாதுன்னு நாங்கள் விரும்புகிறோம். ஒன்று, சிவில் சமூகங்கள் விரும்புகின்றன. இரண்டு, அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது. மாகாண சபை தேர்தல் நடந்தால் கிழக்கில் நிலைமை தலைகீழ் எப்படி இருக்கும் என்று சொன்னால், கிழக்கில் வடக்கு மையத்துக்கு எதிராக அல்லது வழக் வடக்கு எதிர்வாதத்தை முன்வைக்கிற கட்சிகள் அல்லது முஸ்லீம் எதிர்வாதத்தை முன்வைக்கிற கட்சிகள் புதிய கூட்டுக்களுக்கு போக முடியும். தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகள் இந்த இடத்தில் யாரோடு கூட்டுச் சேர்வது என்ற ஒரு பிரச்சனை வரும். அப்படி வரைக்க கிழக்கிலையும் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோமா என்பது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. ஒரு பொது தேர்தல் நடந்தால் திருகோணமலையில் ஒரு ஆசனம் கிடைக்குமா என்பது இன்றைக்கு சந்தேகம். சரி, வடமாகாண சபையை பார்ப்போம். வடமாகாண சபையில் என்ன நடக்கும்? போன முறை மாதிரி ஒரு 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 பலமான மாகாண சபை வாரதுக்கான வாய்ப்பு பெருமளவுக்கு இல்லை. முன்னுக்கு பார்த்த மாதிரி ஒரு பெரு ஒரு பெரிய தொகுதி புலம்பெயருது. அப்படி புலம்பெயரேக்க அங்கேயும் வாக்காளர்கள் வெளியேறேக்க என்ன நடக்க போகுது? தமிழ் மக்கள் சிதறி போய் காணப்படுகிறார்கள். எனவே இந்த இந்த இப்படி சிதறி சிதம்பி போகிற இந்த மக்களை திரட்டோணும் என்றுதான் நோக்கம். எனவே இந்த ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தலும் ஒரு தேர்தல் ஏற்கனவே தமிழ் மக்கள் தோற்றுவிட்டார்கள் என்பதை காட்டுது. அது ஒரு ஒரு கட்சிக்குள் நடந்த தேர்தல். இனி வரப்போகிற இந்த ஆண்டின் இறுதியில் வரப்போகிற தேர்தலும் தமிழ் மக்களை ஒரு தோற்ற மக்களாக காட்டக்கூடாது. அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டு வரக்கூடிய மாகாண சபை, உள்ளூராட்சி, நாடாளுமன்றம், இந்த தேர்தல்களும் தமிழ் மக்கள் ஒரு சிதறி போயிருக்கிறார்கள் என்ற செய்தியை வெளியில் கொண்டுடக்கூடாது. எனவே தமிழ் மக்களை திரட்டுறதுக்கு இதை விட வேறு தருணம் கிடையாது.
நீங்கள் பொது வேட்பாளர் தொடர்பிலே பேசுகிறீர்கள். கட்சிகளுடைய இணக்கப்பாட்டை பெறுவதற்கு அல்லது அவர்களோடு கலந்துரையாடுவதற்கான குழுக்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்த கட்சிகளும் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து விட்டார்களா?
இல்லை, இதில் திரு விக்னேஸ்வரனுடைய கட்சி ஆதரவாக இருக்குது. சுரு சுரேஷ் பிரேமச்சந்திரனும் ஆதரவாக இருக்கிறார். குத்துவிளக்கு கூட்டணி அதன் முடிவை இன்னும் சொல்லவில்லை. தமிழரசு கட்சியும் அதன் முடிவை இன்னும் சிவில் சமூகத்துக்கு உத்தியோகபூர்வமாக கூறவில்லை.
ஆனால் அவர்களுடைய மத்திய குழு கூட்டத்திலே முடிவெடுத்ததாக சொல்கிறார்கள்.
மத்திய குழு கூடினது, ஆனால் அவர்கள் அதை வந்து ஒரு உத்தியோகபூர்வமாக சிவில் சமூகத்துக்கு இன்னும் கூறவில்லை. அதே போல ஏனைய கட்சிகள், அதாவது இப்போ திரு ஐங்கரநேசனுடைய கட்சி போன்ற சிறிய கட்சிகள் அதை ஆதரிக்கின்றன. அப்போ இங்கே என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கட்சிகளுக்கு ஒரு சிக்கல் இருக்குது, ரெண்டு இருக்குது. ஒன்று, எதிர்காலத்தில் இதுவரையிலும் கட்சிகள் அப்படி தான் இருந்திருக்கு. யாராவது தென்னிலங்கை வேட்பாளரோடு ஏதும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகலாமா என்ற எதிர்பார்ப்பு உண்டு. அதைவிட முக்கியமாக பாருங்கோ, நீங்கள் ஒரு நாடாளுமன்ற தேர்தலிலோ அல்லது உள்ளூராட்சி தேர்தலிலோ மாகாண சபை தேர்தலிலோ ஒரு அரசியல்வாதி அந்த இடத்துல பிரச்சாரம் செய்ய போய் எப்படி பார்ப்பார்? இதில் நான் முதலீடு செய்யும் காசு எனக்கு திரும்பி வர வேணும், இதில் நான் போடுற உழைப்பு எனக்கு வாக்கா வர வேண்டும், வாகன பெர்மிட்டாக வர வேண்டும். எனவே இதில் நான் எடுக்க போகிற ஒவ்வொரு வாக்கும் எனக்கு அல்லது என் கட்சிக்கு, பெரிய அர்த்தத்தில் என்னுடைய கட்சிக்கு, தனிப்பட்ட முறையில் எனக்கு. அப்போ ஒரு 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 ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு அரசியல்வாதி தேர்தலுக்காக வேலை செய்யும் பொழுது இந்த வாக்கு எனக்கு என்று நினைப்பார். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் அப்படி நினைக்க முடியாது. இந்த வாக்கு தேசத்துக்கு, இந்த வாக்கு தேசத்தின் திரட்சிக்கு, இந்த வாக்கு குலைந்து போயிருக்கும் தேசத்தை திருப்பி ஒரு தேசமாக திரட்டுவதற்கு என்று செய்யணும். அது இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் குறைந்து கொண்டு வார ஒரு போக்கு, தேஞ்சு கொண்டு வார ஒரு போக்கு. எனவே அது ஒரு சிக்கலாகத்தான் இருக்கும், அது ஒரு சவாலாகத்தான் இருக்கும். எனவே கட்சிகள் இந்த இடத்தில் இணைவது என்பது சவால் மிகுந்தது. ஆனால் சிவில் சமூகங்கள் சில முன்மாதிரிகளை காட்டும் பொழுது அது சாத்தியமாகும். உதாரணமாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி தொடங்கிக்க ஒரு இருபது சொச்சம் பேரான் இருந்தவ அம்பாறையில். பிறகு முஸ்லீம் கிராமங்களுக்குள் மக்கள் பெருமெடுப்பில் வந்தன. ஏன்னா முஸ்லீம்களுக்கு அதில் அவர்களுக்கும் ஒத்து வரக்கூடிய கோரிக்கைகள் இருந்தன அந்த கோவிட் பத்தொன்பதின் பின்னணியில். அப்போ அவர்கள் இணைந்தார்கள். உண்மையில கிழக்கில் முஸ்லீம் கிராமங்கள் பெரிய அளவில் இணையும் பொழுது அடுத்த கட்டம் ஏனைய கிராமங்கள் தூண்டப்பட்டன. அப்போ முஸ்லீம்களின் பங்களிப்பு என்பது மன்னார் வரையிலும் இருக்குது பி டூ பியில். அதே நேரம் அது ஒரு பேரெழுச்சியாக வந்தது என்பது மக்களின் பங்களிப்பை எதிர்பாராமல் அதிகரிக்க தொடங்கியது. எனவே மக்கள், நீங்கள் ஒரு பொருத்தமான இடத்தை, ஆங்கிலத்தில் மொமெண்டத்தை கிரியேட் பண்ணுறேன், ஒரு உத்வேகத்தை நீங்கள் உத்வேகம் ஒரு உத்வேகத்தை ஒரு வேகத்தை நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள் என்று சொன்னால் மக்கள் திரள்வார்கள். இப்போ ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள், குறிப்பாக ஆசிய நாடுகளில் நடக்கும் தேர்தல்களில் கடைசி வாரம் கடைசி நாட்கள் முக்கியம் என்று சொல்வார்கள். கடைசி நாட்களில் வாக்களிப்பு விகிதம், வாக்களிப்பு இந்த பேட்டர்ன் தலைகளாயும் மாறுவதுண்டு.
சில தேர்தல் களங்களில். அப்போ அந்த மக்கள் கடைசி நேரத்தில் டக்குன்னு ஒரு அலை எழும்பும். இங்கே தேவையாக இருப்பது சிவில் சமூகங்களும் கட்சிகளும் இணைந்து ஒரு தேசிய அலையை உற்பத்தி செய்ய வேண்டும். அந்த ஹைபிரிட் கட்டமைப்பு ஒரு தேசிய அலையை உற்பத்தி செய்யுமாக இருந்தால் நாங்கள் அதில் நெகட்டிவாக யோசிக்க வேண்டிய இடமே இல்லை. தமிழ் மக்களை திரட்டுறது நல்ல விஷயம். திரட்டினோம் என்றால் அது அதை விட மகத்தான விஷயம் தானே.
நீங்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டீர்கள். கடந்த வாரம் நிகழ்ச்சியிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பேச்சாளர் சுகாஷ் அவர்கள் கலந்து கொண்டார். அவர் சில குற்றச்சாட்டுகளை இந்த பொது வேட்பாளர் தொடர்பிலே குறிப்பிட்டார். ஒரு விடயம் வந்து அவர் எப்படி நம்ப முடியும், வாக்குகளை பெற்றுவிட்டால் அல்லது இறுதி நேரத்திலே அவர் கை வாங்கினால் அல்லது அவர் தன்னுடைய நிலையை அவர் மாற்றிக்கொண்டால் என்ன செய்வது என்பது அவர் பக்கம் கேள்வி. தனியாக அவருடைய கேள்விகள் ஒட்டுமொத்தமாக நிறைய மக்களிடம் இந்த கேள்வி இருக்கிறது.
ஓம், இதில் என்னண்டா உஷாந்தன், போ கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக தமிழ் மக்களின் அரசியல் ஒரு ஒரு செலிபிரிட்டிஸ் பிரமுகர் மைய அரசியலாகத்தான் இருந்து வந்துள்ளது. ஒன்றில் தன் தொழிலால் பிரபல்யமடைந்தவர், அல்லது தன் காசு பலத்தால் பிரபல்யமடைந்தவர், அல்லது என்னதனாலேயோ பிரபல்யமடைந்தவர். இந்த பிரபல்யர் பிரபல்யத்தவர் அடுத்த கட்டமாக அரசியலில் முதலீடு செய்கிறார். அப்போ பிரமுகர் மைய அரசியலாக இருந்து இருக்கிற ஒரு பின்னணிக்க நாங்கள் தமிழ் பொது வேட்பாளராகவும் ஒரு பிரமுகரை யோசிக்கிறோம். இல்லை, இங்கே அவர் யார் என்பது ஒரு முக்கியம் அல்ல. அவர் ஒரு தமிழ் பொது நிலைப்பாட்டின் குறியீடு. அந்த பொது நிலைப்பாட்டுக்காக எல்லாரும் உழைக்கப் போகிறார்கள், அவர் மட்டும் உழைக்கிறீர்கள். அவர் அதில் சும்மா இருப்பார் என்று கூட சொல்லலாம். அவர் ஒரு குறியீடு. தமிழ் பொது வேட்பாளர் அவரோ அவவோ அது ஒரு குறியீடு. அது ஒரு பிரமுகராக இருக்கணும் என்ற அவசியமே கிடையாது. அதை நோக்கி ஏனைய கட்சிகளை உழைக்கச் செய்வதில் தான் இந்த தேச திரட்சியே இருக்குது. அப்போ முதலாவது அவரை பிரமுகராக பார்க்க தேவையில்லை. இரண்டாவது, அந்த குறிப்பிட்ட வேட்பாளர் எதிர்காலத்தில் இந்த தேர்தலில் இப்போ தனக்கு கிடைக்கிற பிரபல்யத்தையும் மக்கள் ஆதரவையும் ஏனைய தேர்தல்களில் பயன்படுத்த மாட்டார் என்ற உடன்படிக்கையை அவரிடம் வாங்குவது என்று சிவில் சமூகங்களிடம் ஒரு முடிவு இருக்குது. இப்போ இருக்கிற தேர்தல் சட்டத்தின்படி ஒரு கட்சி ஒரு வேட்பாளரை நிறுத்தலாம், ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி, அல்லது பதிவு இல்லாத ஒரு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரை வேட்பாளரை நிறுத்தலாம், அல்லது சுயேட்சையாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டியிடலாம் போட்டியிடலாம். அப்படி பார்க்க இந்த மூன்று தெரிவுகளிலும் வந்து ஏதோ ஒன்றுக்கு இந்த கட்சிகளும் சிவில் சமூகங்களும் இணைந்த அந்த ஹைபிரிட் கட்டமைப்பு போக வேண்டி இருக்கும். அப்படி போக அந்த பொது வேட்பாளர் எனப்படுகிறவர் எனப்படுகிறவோட ஒரு உடன்படிக்கைக்கு வரணும். ஒன்று, இந்த சின்னமோ அல்லது இந்த பெயரோ எதிர்காலத்தில் ஏனைய தேர்தல்களில் பயன்படுத்தப்படக்கூடாது. என்ன மற்ற கட்சிகள் பயப்படும் இல்லோ, இது எல்லாரும் தனக்காக எல்லாரும் தனக்கு தனக்கு வாக்கு திரட்டும் ஒரு தேர்தல் சூழலில் ஒரு தேசத்துக்காக இல்லை வாக்கு திரட்டுறோம். அப்போ தேசத்துக்கு திரட்டின வாக்கை ஒரு பிற கட்சிக்கு மாற்றக்கூடாதானே.
கட்சிக்கு மாற்றக்கூடாது. அந்த அடிப்படையில் ஒரு உடன்படிக்கை எழுதப்பட வேண்டும். எழுதினால் நீங்கள் கேட்கிற, நீங்கள் முன்வைக்கிற அந்த அச்சத்துக்கு இடமில்லை.
மற்றொரு விஷயம்தான், நீங்கள் சொல்வதைப் போல் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு வாக்களிக்க சொல்வது, மக்கள் முழுமையாக ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அல்லது குறிப்பிட்ட தொகுதிகளிலே தேர்தலை நிராகரிப்பதும் ரெண்டும் ஒரே மாதிரியான விளைவை கொடுக்காதா?
சிவில் சமூகங்களின் கூட்டிணைவு வெளியிட்ட அந்த தீர்மானத்தில், வவுனியா தீர்மானத்தில் தெளிவாக இருக்குது. ஜனாதிபதி தேர்தலை ஜனாதிபதி ஜனாதிபதி sri lanka ஜனாதிபதிக்கான தேர்தல் என்ற அடிப்படையில் நாம் நிராகரிக்கிறோம். அது பகிஷ்கரிப்பு தான். ஆனால் அந்த தேர்தல் களத்தை ஒரு மறைமுக பொது வாக்கெடுப்பாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவதற்கு, தமிழ் ஐக்கியத்தை வெளிப்படுத்துவதற்கு, தமிழ் சக்தியை நிரூபிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த அந்த பொது வேட்பாளர் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்ற சிவில் சமூகங்களிடம் அதில் தெளிவு இருக்குது. அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள், ஒரு வகையில் நாங்களும் பகிஷ்கரிப்பவர்களும் ஒன்று. ஆனால் பகிஷ்கரிப்புக்கும் பொது வேட்பாளருக்கும் என்ன வேறுபாடு என்றால், பகிஷ்கரிப்பு ஒரு கோரிக்கை, பொது வேட்பாளர் ஒரு செயல். நீங்கள் பகிஷ்கரிச்சுட்டு சும்மா இருக்கலாம், என்ன நடக்கும்? அந்த மக்கள் போய் ஏனைய கட்சிகள் இழுக்கிறாக்களுக்கு வாக்களிக்கும். முதலாவது பிரச்சனை. அல்லது நீங்கள் பகிஷ்கரிப்பை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி, உண்மையாக ஒரு கட்சியாக தான் செய்யணும், மக்கள் இயக்கமாக மாற்றி அதை மக்கள் மயப்படுத்தினால் அது வெற்றி அளிக்கும். அதாவது இலங்கை தீவின் முதலாவது தேர்தலை புறக்கணித்த மக்கள் நாங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் கண்டி பெருமநாயகத்தினுடைய அந்த வாலிப காங்கிரஸ் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, அதுக்கு காந்தியத்தின் செல்வாக்கும் காரணம், தமிழ் மக்கள் வாக்களிக்கவில்லை. அப்ப திரும்பியும் அப்படி வாக்களிக்க வாக்களியாமை என்பதனை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றினால் அதுவும் ஓகே. ஏன்னா நாங்கள் மூன்று வேட்பாளர்களையும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதில் ஒரு ஆபத்து எங்கே இருக்கும் என்றால், நீங்கள் வாக்களிக்காமல் விட்டால் அது ஒரு ஜனநாயக பங்களிப்பை ஏற்றுக்கொள்ளாமை என்று வியாக்கியானம் செய்யப்படும் உண்டு. ரெண்டாவது, அதை விட முக்கியமானது, நீங்கள் வாக்களிக்காட்டி வாக்களித்தவர்களுக்குள் ஐம்பது வீதம் பார்க்கப்படும். வாக்களித்ததை நூறு விகிதமாக எடுத்துக்கொண்டு அதுக்கு அது அவர்களுக்கு சாதகம். வாக்களித்த மக்களுக்குள் வாக்களித்த தொகையைத்தான் நூறு வீதம் எடுக்கப்படும். அப்போ வாக்களிக்காத மக்கள் வெளியில என்ன நடக்கும்? அந்த கொஞ்ச தொகைக்குள்ள நூறு வீதம் பார்க்க அங்கே மூன்று சிங்கள பிரதான வேட்பாளர்கள், தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கும் அது சாதகமாக முடியும். இதில் பிரச்சனை என்னென்றால், பகிஷ்கரிப்பை புறக்கணிப்பை கேட்கிற கட்சி அதை மக்கள் மயப்படுத்தி மக்களை புறக்கணிக்குமாறு தூண்டுமா? மக்கள் முழுமையாக அதை புறக்கணிக்கும் ஒரு நிலைக்கு கொண்டு வந்தால் அதுவும் வெற்றியே, அதுவும் வெற்றியே. ஆனால் அவ்வாறு செய்ய தவறினால் என்ன நடக்கும்? இந்த மக்கள் போய் ஏனைய கட்சிகள் இழுக்கிற இழுப்புக்கு யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள். அது மறைமுகமாக தோல்வி. நீங்கள் புறக்கணிக்க சொல்லி போட்டு விட மக்கள் போய் வாக்களிப்பது என்பதை நீங்கள் சொல்லும் விடயத்தை மக்கள் கேட்கவில்லை என்று வந்துடும். ஒரு கட்சி, ஒரு தேர்தல் பணி என்பது தன் கொள்கையை மக்கள் மயப்படுத்துவதில் தான் இருக்குது. எனவே புறக்கணிப்பை கேட்கும் கட்சி அதை மக்கள் மயப்படுத்தி மக்களை முழுமையாக புறக்கணிக்குமாறு செய்தால் அதுவும் வெற்றிதான்.
நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள் ஒரு பொது வேட்பாளர் என்கிற விடயம் இல்லாவிட்டால் ஏதோ ஒரு சிங்கள வேட்பாளருக்கு தென்னிலங்கை சேர்ந்திருக்கக்கூடிய வேட்பாளருக்கு இந்த மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள். மூன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இருக்கிற போது ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று தெரிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது. முதலாம் தெரிவு, இரண்டாம் தெரிவு, மூன்றாம் தெரிவு. ஸோ நீங்கள் குறிப்பிடுவதைப் போலவே பொது வேட்பாளர் என்கிற விஷயம் தமிழ் தரப்பில் இருக்கிறார்கள், அவருக்கு முதலாவது வாக்கு அளிக்கிறார்கள். அந்த மக்கள் இரண்டாவதாகவும் மூன்றாவதாகவும் வேறு ஒருவருக்கு வாக்களிக்காமல் விட்டு வருவார்கள் என்பதை எப்படி நம்ப முடியும்?
அதுக்கு மக்களை அறிவூட்ட வேண்டும். பொதுவாக சொல்லுவார்கள், ஆசிய ஆப்பிரிக்க ஜனநாயகங்களில் கிரிட்டிக்கலி திங்கிங், அதாவது கிரிட்டிக்கலாக விமர்சனபூர்வமாக திங் சிந்திக்கும் வாக்காளர்களை உருவாக்க வேண்டும் என்று. ஆனால் அவ்வாறு விமர்சனபூர்வமாக சிந்திக்கும் வாக்காளர்களை உருவாக்க தவறியதனால் தான் இன்றைக்கு இப்படி ஒரு நிலை எங்களுக்கு வந்திருக்கு. எனவே இந்த இடத்தில் மக்களை ஒன்று திரட்டுவது என்பது மக்களுக்கு அறிவூட்டுவதும் தான். மக்களுக்கு தெளிவாக சொல்லணும், சிவில் சமூகங்களின் கூட்டிணைவின் அறிக்கையின்படி இரண்டாவது விருப்ப தெரிவு வாக்கு பற்றிய உரையாடல் கிடையாது, பேர வாய்ப்பு பற்றியும் உரையாடப்படவில்லை. எனவே இரண்டாவது விருப்பு வாக்கை யாருக்கும் வழங்க வேணாம் என்று அவர்கள் சொன்னால் நீங்கள் சொல்கிற அந்த அச்சத்துக்கு இடம் இல்லை.
சரி, நாங்கள் தேசமாக திரள்வதை ஒரு பொது வேட்பாளர் மூலமாக வெளிப்படுத்துகிறோம். அதன் மூலமாக மட்டும் எதை சாதிக்கப் போகிறோம்?
தமிழ் மக்களை ஒன்றுபடுத்துவதை விட வேறு சாதனை வேணுமா? சிதறி கிடக்கும் இந்த மக்களை சாதனைக்குரியவர்களாக ஒன்று திரட்டுவதை விட வேறு சாதனை வேண்டுமா?
ஆனால் இந்த தே
திரட்டினாலே போதும், அடுத்தடுத்த தேர்தல்களில் அது வடிவா பிரதிபலிக்கும். அதுக்கு பிறகு இந்த சிவில் சமூகங்களும் கட்சிகளும் இணைந்த இந்த கட்டமைப்பு ஒரு வெற்றிகரமான பரிசோதனையாக நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அடுத்தடுத்த கட்டங்களில் மக்கள் இயக்கங்களின் பங்களிப்போடு கூடிய ஒரு தேர்தல் அரசியல் என்பது தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு மீட்சியை பெற்றுத்தர முடியும்.
இப்போ மே மாதத்தில் இருக்கிறோம். ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் இந்த காலப்பகுதிக்கு பின்பாக தேர்தலுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்
அவ்வளோ பெரிய கால இடைவெளி கிடையாது. நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு பொது வேட்பாளர் நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அவர் சார்ந்திருக்கக்கூடிய கருத்துருவாக்கங்களையும் என்ன தேவைக்காக செய்கிறோம் என்பதையும் மக்கள் மக்களாக அல்லது மக்கள் கூட்டங்களாக ஆக குறைந்தது கிராம சேவை பிரிவிலே ஒவ்வொரு சனசமூக நிலையங்கள் ரீதியாகவோ ஆலயங்கள் ரீதியாகவோ ஏதோ ஒரு குழுக்கள் ரீதியாக தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நாட்கள் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. இன்னுமே தாமதப்பட்டு போனால் இதை எப்படி சரியான முறையில் கொண்டு போக போகிறீர்கள்?
உண்மை. நீங்கள் யாருடையாவது டீலுக்கு போக போறீங்கன்னா காத்திருந்து டீல் செய்யலாம், கடைசி நேரம் மட்டும் பார்த்துருந்து டீல் செய்யலாம். ஆனால் தமிழ் மக்களோடு தான் நீங்கள் நிற்க போறீங்க, தமிழ் மக்களை திரட்டு போனீங்கன்னா அது ஏற்கனவே பிந்திட்டு. அதனால தான் பொது வேட்பாளர் என்ற கோரிக்கையை முன்வைக்கும் சிவில் சமூகங்கள் ஏற்கனவே கூடி அப்படி ஒரு தீர்மானத்தை வெளியிட்டன. உண்மை நீங்கள் சொல்கிறது. இனி இருக்கக்கூடிய காலம் மிகவும் குறைவு.
ஆனால் இதுக்குள் இந்த ரெண்டு சக்திகளும் ஒன்றிணையமாக இருந்தால், ஒரு பொதுக்கட்டமைப்பை உருவாக்க முடியுமாக இருந்தால் அது சாத்தியம்.
குறிப்பாக பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்பட வேண்டிய தேவை இருக்கக்கூடிய விடயங்கள், நிறைய கேள்விகள் இருந்தது. யதார்த்தமாக இது எங்கள் பக்கத்தில் மாத்திரமல்ல, மக்கள் மத்தியிலும் தெளிவாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பொது வேட்பாளர் என்ற விடயம் தொடர்பிலே பல்வேறுபட்ட கருத்துக்கள் சொல்லப்படுகிறது.
உண்மை.
குறிப்பாக ஜனாதிபதியினுடைய நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார், எனது மாவட்டத்திலே ஜனாதிபதி பங்கு பெற்றுகிற நிகழ்விலே நாங்கள் பங்கு பெற்றுதல் என்பது அவருக்குரிய ஆதரவை வெளிப்படுத்துவது கிடையாது, அல்லது பொது வேட்பாளருக்கான ஆதரவு கிடையாது என்பதை பகிரங்கமாக முகப்புத்தகத்திலே போடக்கூடிய அளவுக்கு இப்போ விடயம் என்பது சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. தேவையான விஷயங்களை பேசியிருக்கிறோம். உங்களுடைய பல்வேறுபட்ட பணிகள் மத்தியில் நேரம் ஒதுக்கி காலடைவுகள் இருந்தாலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு ஐபிசி தமிழ் குழுமம் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது.
ஐபிசி பார்வையாளர்களுக்கும் என்னுடைய நன்றி.
திருநிலாந்தன் அவர்கள் அரசியல் ஆய்வாளர், அதே போல அண்மை காலங்களிலே சிவில் சமூகங்களோடு மிக நெருக்கமாக பல்வேறுபட்ட பணிகளுக்காக பயணிக்கக்கூடிய ஒருவர். குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு தொடர்பிலே தீர்க்கமாக பல்வேறுபட்ட சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்தாலும் கூட நேரம் ஒதுக்கின்ற நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். பல்வேறுபட்ட கேள்விகளுக்குரிய பதில்கள் இந்த நாளில் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. வருகிற வாரம் இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் விடைபெறுகிறோம். வணக்கம்.